நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் சூரியன் எப்போது மிக மிக வலிமையாக இருப்பார், எப்போது வலிமையை இழந்து இருப்பார் அப்படிங்கிறத இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையிலும் சூரியன் கிரகணப்பட்டு விடக்கூடாது. கிரகணம் அப்படின்னா சூரியன் ராகுவோடு கேதுவோடு மிக நெருக்கமாக இணைதல், சூரியன் சனியின் சேர்க்கையை பார்வையை பெறுதல், இது போன்ற அமைப்பு இருக்கும்போது அவர் வலிவிழப்பார். எப்போது ரொம்ப ரொம்ப பலமாக இருப்பார் சூரியன்? இந்த ஜாதகத்தில் எடுத்தோடனே பலம் அப்படின்னு சொன்னால் எந்த அமைப்பை சொல்லலாம்? இந்த 12 பௌர்ணமியில் பிறக்கக்கூடிய ஒரு தன்மை. என்ன, சந்திரனுடைய முழுமையான ஒளியை சூரியன் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் பௌர்ணமி, பௌர்ணமி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது போன்ற பௌர்ணமி காலங்களிலே பிறக்கக்கூடிய ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்று இருப்பார். பொதுவாக நம்ம சொல்லும்போது சித்ரா பௌர்ணமி, முதல் பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. சித்திரை நட்சத்திரத்திலே சந்திர பகவானும் நேர் மேஷத்துல சூரியன் உச்சம் பெற்று அமரக்கூடிய அமைப்பு. இந்த சூரியன் சந்திரன் இருவரில் ஒருவர் உச்சம் ஆட்சி இது போன்ற அமைப்பு வரக்கூடிய பௌர்ணமி ஒரு அற்புதமான பௌர்ணமிங்க. அல்லது சூரியன் உச்சம் பெறணும், சந்திரன் உச்சம் பெறணும், சூரியன் ஆட்சி பெறணும், சந்திரன் ஆட்சி பெறணும். இது போன்ற காலங்களில் வரக்கூடிய பௌர்ணமி இன்னும் பலமான பௌர்ணமி என்று சொல்லலாம். அப்ப சித்ரா பௌர்ணமி என்று சொல்லும்போது சித்திரை நட்சத்திரத்திலே சந்திரனும் நேர் மேஷத்திலே சூரியனும் உச்சம் பெற்று அமரக்கூடிய அமைப்பு. அதற்கடுத்து நம்ம சொல்லும்போது வைகாசி விசாகம் ஒரு அற்புதமான நாள், முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு அற்புத தினம்.
விசாக நட்சத்திரத்திலே சந்திர பகவான், ரிஷபத்திலே சூரியன், ரிஷபத்திலே சூரியன், வைகாசி விசாகம் என்று சொல்லக்கூடிய நாள். அப்ப இந்த இடத்துல சந்திர பகவான் அமர்வது என்பது விருச்சக ராசியிலே சந்திரன் அமர்வார். நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சூரியன். இந்த ஒரு பௌர்ணமி அற்புதமான பௌர்ணமி. இந்த அமைப்பிலையும் சூரியன் மிக மிக பலமான அமைப்பில் இருப்பார். அதற்கடுத்தது ஆணி மூலம் அரசாளும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டுங்க. அது எப்படிங்க சார் இயற்கையாகவே ஆணி மூலம் அரசாளுன்னு சொல்லி வச்சிருந்தாங்க? அப்படின்னா என்னன்னா, ஆணி மாதம் அது ஆணாக இருந்தாலும் சரி, ஆணி மூலம் தான் அரசாளும், ஆண் மூலம் கிடையாது. ஆண் வந்து மூலட்சத்திரம் பிறந்தால் அரசாழ்வார், பெண் வந்து மூலட்சத்திரம் பிறந்தால் அவங்களுக்கு வந்து சரி கிடையாது. அப்படி இல்லை, ஆணி மாதம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு அரசாளும் யோகத்தை பெறுவாங்க. அப்படின்னா அரசராகவே ஆக மாட்டாங்க, அவங்க எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் ஜொலிப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆணி மாதம் மூல நட்சத்திரம் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல சந்திர பகவானும் மிதுன ராசியில சூரிய பகவானும் இருக்கக்கூடிய அமைப்பு. அரசாளுன்னு சொன்னாலே அது பௌர்ணமி யோகத்தில் பிறக்கிறவங்க தான் ஏதோ ஒரு துறையில அவங்க சாதிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். அப்ப இந்த பௌர்ணமி என்பது ஒரு அற்புதமான பௌர்ணமி. இந்த நேரத்திலே இருக்கக்கூடிய சூரியன் மிக மிக பலமாக இருப்பார். அதே போல ஆடி உத்ராடம், மகர ராசியில உத்ராட நட்சத்திரத்தில் சந்திர பகவானும் கடக ராசியில சூரிய பகவானும். இந்த பௌர்ணமி என்பது ஆடி உத்ராடம். அடுத்தது ஆவணி அவிட்டம். ஆவணி அவிட்டம் ஒரு அற்புதமான பௌர்ணமி. அதாவது இந்த கும்பராசியில அவிட்ட நட்சத்திர சந்திர பகவானும் நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமரக்கூடிய ஆவணி அவிட்ட பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ஒரு அற்புதமான பௌர்ணமி. இந்த அமைப்பிலையும் சூரியன் பலம் பெற்று இருப்பார். இதுபோல பௌர்ணமியில் பிறந்து அந்த பௌர்ணமி அன்றே கிரகணம் போன்ற அமைப்பு வருகின்றது என்றால் இந்த இடத்துல அந்த பௌர்ணமியினுடைய ஒளித்தன்மையை அங்கே குறைகின்றது அப்படின்னு அர்த்தம். இந்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் வரணும். இதில் வந்து எந்த விதமான பாவத்துவம் இல்லாத நிலையில் இருக்கணும் இந்த சூரியனும் சந்திரனும். அதற்கடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி பௌர்ணமி. புரட்டாசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சந்திர பகவானும் நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில சூரிய பகவானும்.
புரட்டாசி பௌர்ணமி, இது ஒரு அற்புதமான பௌர்ணமி. அதற்கு அடுத்தது ஐப்பசி பௌர்ணமி, சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்கின்ற ஒரு அற்புத திருநாள். அஸ்வினி நட்சத்திரத்திலே சந்திர பகவானும் துலாம் ராசியிலே சூரிய பகவானும். இந்த பௌர்ணமியில சூரியன் மிகவும் பலம் பெற்று இருக்கக்கூடிய தன்மையானது ஏற்படும். அதற்கடுத்தது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை, திருக்கார்த்திகை பௌர்ணமி, திருவண்ணாமலை தீபம், உலகமே வெளிச்சமாக விளங்கக்கூடிய நாள். இந்த திருநாள் சொல்லும்போது கார்த்திகை நட்சத்திரத்திலே சந்திர பகவானும் நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசியில தன்னுடைய நண்பருடைய வீட்டிலே சூரிய பகவானும், இந்த திருக்கார்த்திகை பௌர்ணமி. அதற்கு அடுத்தது மார்கழி. மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை நட்சத்திரத்திலே சந்திர பகவானும் நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு வீட்டிலே சூரிய பகவானும் ஆருத்ரா தரிசனம். சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு ஒரு அற்புதமான தினம் என்று சொல்லலாம். அதே போல தைப்பூசம், இந்த இடத்துல பூச நட்சத்திரத்திலே சந்திர பகவானும் மகர ராசியிலே சூரியன், காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்திலே சூரிய பகவானும். தைப்பூச பௌர்ணமி முருகனுக்கு உகந்த நாள், வள்ளலார் பெருமானுக்கு உகந்த ஒரு அற்புத தினம் என்று சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல உள்ள பௌர்ணமியில சந்திரன் இங்கே ஆட்சி பெற்று இருக்கின்றார். கார்த்திகை பௌர்ணமியில சந்திரன் உச்சம் பெற்றிருக்கின்றார். சித்ரா பௌர்ணமியில சூரியன் உச்சம் பெற்றிருக்கின்றார். இது போன்று சந்திரன் சூரியர்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு பௌர்ணமி ஒரு அற்புதமான பௌர்ணமி. அதே போல தை, அதுக்கு அடுத்து நாம் பார்க்கும்போது மாசி, மாசி மகம். மகத்தில் பிறந்தவர்கள் ஜகத்தை ஆளுவார்கள். அதாவது பௌர்ணமி அன்று மகம் நட்சத்திரத்திலே பிறக்கக்கூடிய அந்த குழந்தையானது எந்த ரூபத்திலும் ஒரு நல்ல உயர்வை அடையும். அவருடைய துறையில் அந்த லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து அவர் எந்த துறையில் இருக்கின்றாரோ அந்த துறையில் பிரபலமான நபராக மாறக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு சொல்கிறது தான். அப்போ அந்த மக நட்சத்திரத்தில் சந்திர பகவானும் கும்பராசியிலே சூரிய பகவானும் மாசி மக பௌர்ணமி. அதற்கு அடுத்தது பங்குனி உத்திரம். கன்னி ராசியில உத்திர நட்சத்திரத்திலே சந்திர பகவானும் நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியிலே சூரிய பகவானும் இருக்கக்கூடிய ஒரு அற்புத தினம் பங்குனி உத்திரம். இது போன்ற பௌர்ணமி தினங்களில் சூரியன் மிக மிக பலமாக இருப்பார். பௌர்ணமி தினத்தன்று கிரகணம் ஏற்படும் போது அந்த இடத்திலே சூரியன் தன்னுடைய வலுவை இழப்பார்.
எந்த நிலையிலும் சூரியன் வலுவாக இருப்பது இது போன்ற காலங்களில் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையை பெறும்போது மிக மிக வலுவாக இருப்பார். எந்த நிலையிலும் சூரியன் ராகுவோடு, கேதுவோடு, சனியோடு மிக நெருக்கமாக இணைதல் என்பது கூடாதுங்க. அப்ப சூரியன் தன்னுடைய பலத்தை இழப்பார். சூரியன் நன்றாக இருந்தால் என்ன சார் நடக்கும்? தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, நிர்வாகம், ஒரு குழுவை வழிநடத்தி செல்லுதல், ஒரு குழுவை வழிநடத்தி அரவணைத்து தொடர் முயற்சி, விடாமுயற்சி, இரவும் பகலும் உழைத்தல். இது போன்று சூரியன் நன்றாக இருக்கும்போது தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை இலக்கை நோக்கி தொடர்ச்சியாக பயணித்தல் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருப்பது மிகவும் நல்லதுங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.